கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை ஆகாய் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 2வது அதிகாரம் 23வது வசனம். உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். எதற்காக உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்றால், உங்களை முத்திரை மோதிரமாக வைப்பதற்காக ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த முத்திரை மோதிரம் என்பது ராஜாக்களுடைய காலத்திலே அது ராஜாவுடைய முத்திரையாக இருக்கிறது. அந்த முத்திரை மோதிரம் இருப்பவர்கள் அந்த தேசம் முழுவதும் தடையில்லாமல் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்பதற்காகவே அந்த முத்திரை மோதிரம் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த காலை வேளையில நீங்களும் ஆண்டவருக்கு முத்திரை மோதிரமாக அவருடைய ஊழியத்தை செய்ய, அவருடைய பணியை செய்ய, அல்லது நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் கனம் பெற்று நீங்கள் எல்லாவற்றையும் தடையில்லாமல் செய்யும்படியாக ஆண்டவர் உங்களை முத்திரை மோதிரமாக வைத்திருக்கிறார். எனவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், நீங்கள் தடைகள் இல்லாமல் இந்த உலகத்தில் அவருடைய ஊழியத்தையும் உங்களுடைய குடும்ப பணிகளும் எல்லாவற்றையும் செய்யும்படியான கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார் முத்திரை மோதிரமாக வைப்பதற்காக. விசுவாசிங்கள், நிச்சயமாகவே நீங்கள் கனம் பெற்றவர்களாக இருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.